Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் பிடிக்காதவங்களுக்கு வெஜிடேரியன் அதாவது சம்மந்தப்பட்ட ஒரு ரெசிபியை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சோயான்னு சொல்லுவோம்ல, அதில் வரக்கூடிய இது மில் மேக்கர் தாங்க. இந்த மில் மேக்கரை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிரேவி பண்ணலாம், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம், நிறைய வெரைட்டிஸ் கட்லெட் பண்ணலாம், நிறைய ஏகப்பட்டது இருக்குங்க. ஸோ அதெல்லாம் தேவைன்னா ஒன் பை ஒன்னாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி ரெடி பண்ணுறோம். ஸோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நல்லா கொதித்த உடனே அதில் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மில் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். நூறுலேருந்து இரநூறுக்குள்ளே நான் எடுத்திருக்கேங்க. ஸோ அதை வந்து இன்றைக்கி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் ஸ்பான்ச்சியான நம்மளுக்கு ஒரு மில் மேக்கர் கிடைக்கும். பாருங்கள், நல்லா டென் மினிட்ஸ்க்குள்ளே வெந்துட்டுங்க. ஸோ அதில் இருக்கிற தண்ணியை நான் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க. உங்கள் வீட்டில் செடி இருந்தால் கண்டிப்பாக அந்த செடியில் ஆற வச்சு தண்ணி கலந்து ஊற்றுங்க. ஸோ நான் வந்து தண்ணியை வடிகட்டிட்டு மறுபடியும் அந்த மில் மேக்கரில் பச்சை தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேங்க. ஸோ அந்த தண்ணியிலேருந்து நான் எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி ஒன் பை ஒன்னாக எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டுருக்கேன். ஸோ பாருங்கள், எல்லாமே பிழிஞ்சு ரெடி ஆகிட்டுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. அதாவது நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம இப்போ செய்ய போகிறனால டேஸ்ட்டுக்காக பட்ரு சேர்த்துக்கிறோங்க. இது ஒரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவை அந்த டேஸ்ட்டு வரணுன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பிரியாணி லீஃபுங்க, அப்புறம் ரெண்டு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சோம்பு, இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க, தாளிச்சம் பண்ணிக்கலாம். ஸோ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாமே வதங்கினதும் அந்த வெங்காயத்தையும் இதில் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். போட்டு எல்லாமே கோல்டன் ப்ரௌன் நல்லா வதங்கி பச்சை வாசனை போன உடனே இதுக்கு தேவையான கருவேப்பிலை, கொஞ்சம் ஹை ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக புதினா லீஃப் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை, இது எல்லாமே போட்டு மூணையும் வதக்கிக்கலாம். நல்லா நல்லா அதுவும் வதங்கின உடனே ஒன்றும் பாதியுமாக. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பேஸ்ட்டு தேவைங்க. அதாவது டொமேட்டோ பேஸ்ட்டு. தக்காளி முழுசாக போட்டிங்கன்னா கிரேவி கன்சிஸ்டன்சி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நான் ரெண்டு தக்காளி பழம் நைஸ் கிரைண்டாக அரைச்சிருக்கேன். ஸோ அதை நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. அந்த ஜாடியில் அலசின கொஞ்சோண்டு தண்ணியை சேர்த்து இதில் கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அளவு நம்மளுக்கு கிரேவி இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறோங்க. காரம் கம்மியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு பார்க்க லுக் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். ஸோ இது நீங்கள் பேக்கெட்டில் விற்கிற காஷ்மீரி பழ மிளகாத்தூளை வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் நிறைய கெடுதியான பொருட்கள் சேர்க்குறாங்க, சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்சால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இது வீட்டில் வாங்கி அரைச்ச பவுட்ரு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்க்குறேங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு கிரேவி திக்னஸாக வரணும்ல, அதுக்காக. மல்லித்தூள் இருந்ததுன்னா உங்ககிட்ட தனியாக அந்த மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே போட்டு குழம்பு மசாலாவில் அரைச்சிருக்கிறனால ஸோ நான் அதை மட்டும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணுன்னா திக்கான தயிர், அதாவது கட்டியாக இருக்கிற புளிக்காத தயிரை சேர்த்து உடனே ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா தயிர் வந்து திரிஞ்சிடக்கூடாது. நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் ஒன்றுமும் பாதியமும் மிக்ஸ் ஆகிடக்கூடாதுங்க. எல்லா இடமும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டு மிக்ஸ் ஆகிடணும். ஸோ மிஸ் மிக்ஸ் ஆனதும் நம்ம இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பச்சை வாசனை போனோடனே உப்பு சேருங்க. ஸோ எல்லாமே உப்பு சேர்த்து அதில் பிடிச்ச உடனே நம்ம ஆல்ரெடி மில் மேக்கரில் உப்பு சேர்த்துருக்கறனால பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மில் மேக்கரை இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டு சேர்த்துக்கலாம், கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் வேகட்டோங்க. எண்ணெய் திரிஞ்சு வரணும். ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். அதாவது கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்கிற அந்த கிரேவியை வந்து இது ஸ்பான்ச்சியாக இருக்கனால உறிஞ்சிக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிளேட் போட்டு மூடி எடுத்து பார்த்தேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரியட்டும். எல்லா ஆயிலும் வெளியே வந்தால் தான் கிரேவி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலுன்னு சொன்னேன்ல, எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் வெல்லம் சேர்ப்பாங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்ப்பாங்க. நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ஸோ என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தனால சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கலரில் வந்திருக்கு. ஸோ எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா
அப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாங்க. இருந்ததுன்னா ஆப்ஷனல் தான், இல்லைனா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதில் கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். நம்ம வந்து அந்த இலையை தூவும் பொழுது ஹை ஃப்ளேவர் நல்லா வாசனையும் கொடுக்கும். ஸோ இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே ஒரு கலர் கலரி விட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரக்கிறது வந்திருக்கிறது நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, இடியாப்பம், சாப்பாடு எல்லாத்துக்குமே செம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ்ங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது பிடிச்சதுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.